வேதாளம் சொன்ன கதைகள். யாருக்கு பாவம்? காதல் கதையில் மூளைக்கு வேலை உண்டா என கேட்கும் மனித சிம்மமே, ஒரு புதிர்கதை போடுகிறேன், உன் மூளையால் விடுவிக்க முடியுமா பார் என்று வேதாளம் கதை சொல்லத் தொடங்கியது. தேவபுரத்தை அரசாண்ட பிரதாப உதனன் என்ற மகாராஜனுக்கு மைந்தன் ஒருவன் இருந்தான். வஜ்ரமுகுடன் என்ற அந்த ராஜகுமாரனும் மந்திரி குமாரன் ஒருவனும் உயிருக்கு உயிரான நண்பர்களாக விளங்கினார்கள். இரண்டு வாலிபர்களும் இளமை மிடுக்கோடு விளையாட்டாக காட்டுக்கு வேட்டையாட சென்றார்கள். இருள் கவிந்த தோப்புகளையும் முள் செறிந்த பாதைகளையும் தாண்டி அவ்விருவரும் அடர்த்தியான நடுக்காட்டை அடைந்தார்கள். அங்கே உள்ள அரண்ய தடாகம் ஒன்றில் அப்சரஸ் போல் அழகிய யுவதி ஒருத்தி ஆனந்தமாக நீந்தி விளையாடி கொண்டிருந்தாள். துரு துருவென்றிருக்கும் அவளது மோகன கவர்ச்சியிலும் பருவத்தின் புது பூச்சான அழகு சாயலிலும் நெஞ்சை பறிகொடுத்து ராஜகுமாரன் மதிமயங்கி மெய் மறந்து நின்றான். உணர்ச்சிகரமான பார்வையில் அந்த யுவதியின் மனம் சொக்கி போய்விட்டது. அவனையே தனக்குகந்த மணவாளனாக மனதுக்குள் நிச்சயித்து ஆசை பெருமூச்சு விட்டாள். ஆனால் ராஜகுமாரனோடு வாய் விட்டு பேச வெட்கம் ஒருபுறம், தோழிமார்கள் அருகில் இருக்கும்போது அந்நிய ஆடவனோடு பேசலாமா என்கிற சம்பிரதாய தடை ஒருபுறம். அவள் குலப்பெண், குறிப்பால்தான் அவள் தன் கருத்தை தெரிவிக்க முடியும். கண்ணால் காதல் பேசி செய்கை அடையாளங்களால் தான் தன்னை பற்றி விவரங்களை சாதுரியமாக உணர்த்த முடியும். அவள் கெட்டிக்காரி. தடாகத்தில் பூத்திருக்கும் தாமரை பூக்களில் ஒரு கமலப்பூவை தன் கையினால் தாவி பறித்து தன் இரு கண்களிலும் ஒற்றிக்கொண்டாள். அதன் மூலம் ஏதோ ஒரு குறிப்பை உணர்த்துவது போல் அவள் ஏறிட்டு பார்த்தாள். பிறகு அந்த தாமரை பூவை அவள் பல்லினால் கடித்து காண்பித்தாள். அதன் பிறகு அதை தன் கால் மீது போட்டுக்கொண்டாள் அவள். ஒரு கணம் கழித்து காற்றின் அசைவால் தன்னருகே வளைந்து நெருங்கும் கொடியிலுள்ள தாமரை பூவை இழுத்து தன் நெஞ்சில் தோய அணைத்து கொண்டு நீண்ட ஆனந்த பெருமூச்சொன்று விட்டாள். பிறகு அதை சர்வ ஜாக்கிரதையாக தன் தலை மீது வைத்து கொண்டு தோழிமார்களோடு தன் ஊருக்கு போய்விட்டாள் அந்த மங்கை. அச்சைகைகளின் உட்கருத்துகளை புரிந்து கொள்ள முடியாமல் ராஜகுமாரன் உணர்ச்சி வெள்ளத்தில் திகைத்து நின்றான். மந்திரி குமாரனுக்கோ அவை புரிந்துவிட்டன. உணர்ச்சி பெருக்கில் தன் வசமிழந்து நிற்கும் உணர்ச்சியாளர்களை விட உணர்ச்சியை ஒன்றிலும் ஒட்டவிடாமல் பற்றற்றிருக்கும் அறிவியலாருக்கு புத்தி கூர்மை அதிகம் வேலை செய்வது இயற்கை. மந்திரிகுமாரா, அவள் கண்ணால் என்னை ஏறிட்டு பார்த்து தாமரை பூவை பறித்து பலவித சைகைகள் காட்டினாளே, அவற்றின் உள்ளர்த்தம் என்ன என்று ராஜகுமாரன் கேட்டான். ராஜகுமாரா, அவள் கடைக்கண்ணால் ஏறிட்டு பார்த்ததற்கு நான் அர்த்தம் சொல்ல தேவையில்லை. அவள் உன்னை காதலிக்கிறாள் என்று உனக்கே புரியும். மற்ற சைகைகளின் மூலம் அவள் தன் ஊர் பெயர் முதலான சகல விவரங்களையும் நாசுக்காக உணர்த்தியிருக்கிறாள். அவள் தாமரை பூவை கொய்து தன் கண்ணில் ஒற்றி காண்பித்தது அவள் சொந்த ஊர் கண்ணாபுரம் என்பதை குறிக்கும். தாமரை பூவை பல்லினால் கடித்து காண்பித்ததன் மூலம் தாமரை பூவுக்குள்ள பல பதங்களில் ப என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் பத்மம் என்கிற பதத்தை உடையதுதான் தன் பெயர் என குறிப்பிட்டிருக்கிறாள். அதாவது அவளுடைய பெயர் பத்மாவதி. பூவை காலில் போட்டதிலிருந்து அவள் தகப்பன் பெயர் காளிங்கராயன் ஆகும். பிறகு காற்றின் அசைவால் கொடியோடு வளைந்து தன்னருகில் நெருங்கிய தாமரை பூவை நெஞ்சோடு வாரி அணைத்ததன் மூலம் நீ அந்த தாமரை பூவின் நிலையில் இருந்ததால் நடக்கக்கூடியதை நாசுக்காய் உணர்த்தியிருக்கிறாள். அதாவது சந்தர்ப்பமறிந்து அவள் அருகில் வந்தால் நெஞ்சில் காதல் பதிய வாரி அணைத்துக் கொள்வாள் என்று அர்த்தம். கடைசியில் அந்த பூவை சர்வ ஜாக்கிரதையாக தன் தலை மீது வைத்து கொண்டு போனது நீ சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும், தலை போகிற விஷயம் என்று அர்த்தம் என்றான் புத்தி கூர்மை வாய்ந்த மந்திரிகுமாரன். ராஜகுமாரன் குதூகலமடைந்து மந்திரிகுமாரனோடு ரகசியமாய் அவளை தேடி கண்ணாபுரம் சென்றான். அவள் ஓர் ராஜகுமாரி என்றும் யாரும் நெருங்க முடியாத கட்டுக்காவலில் உள்ளவள் என்றும் அவன் தெரிந்து கொண்டான். அவளை ரகசியமாகத்தான் அடைய முடியும் என்றும் ஆலோசித்தான். அவளுக்கு வழக்கமாக பூக்கட்டி கொடுத்து வரும் ஒரு கிழவியின் வீட்டில் ராஜகுமாரன் மந்திரிகுமாரன் இருவரும் தங்கினார்கள். அரண்ய தடாகத்தில் பத்மாவதி சைகைகள் காட்டியதையெல்லாம் கிழவியிடம் சொல்லி அவளை காதல் தூது அனுப்பினார்கள். கிழவி உள்ளூர பயந்து கொண்டே பத்மாவதியிடம் சென்று ராஜகுமாரனின் ஆசை கனவுகளை எல்லாம் தயங்கி தயங்கி சொன்னாள். அதை கேட்டதும் கோபம் கொண்டவள் போல பத்மாவதி குதித்தெழுந்து சந்தன குழம்பில் தன் கை விரல்களை தோய்த்து கிழவியின் கன்னத்தில் பத்து விரல்களும் பதிய அறைந்து இதுதான் பதில் என்று விரட்டிவிட்டாள். பூக்கார கிழவி மிகுந்த வருத்தத்துடன் திரும்பி வந்து ராஜகுமாரனிடம், உன் காதலை சொன்னேன், கன்னத்தில் அறைந்தாள், பத்து விரலும் பதிய என் இரு கன்னத்திலும் அறைந்து விட்டாளே என்று ஓவென புலம்பினாள். ராஜகுமாரனோ கண் கலங்கினான். கருதியவளின் காதல் கிடைக்கவில்லையே என்று கண்ணீர் சிந்தினான். புத்திசாலியான மந்திரி குமாரனோ கிழவியின் கன்னத்தில் விழுந்த அறைக்கு புது வியாக்கியானம் செய்தான். ராஜகுமாரனே, அவள் மூர்க்கனான காளிங்கராயன் மகள், கட்டுக்காவலில் உள்ள குலப்பெண். கல்யாணமாகும் முன் காதல் விஷயம் கிழவிக்கும் தெரியக்கூடாது என்று கருதியிருக்கலாம். கை விரல்களை சந்தன குழம்பில் தோய்த்து பசுமரத்தாணி போல் எண்ணி பத்து விரல்களும் பதியும்படி அறைவானேன்? யோசித்துப்பார். நிலாவின் எரிச்சலில் பருவ பெண்கள்தாம் தங்கள் மேனியில் குளிர்ச்சியான சந்தன குழம்பை பூசிக்கொள்வார்கள். நிலா அவிந்து இருள் கவிய இன்னும் பத்து நாட்களாகும். பத்து நாட்கள் கழித்து வரச் சொன்ன அடையாளம்தான் கிழவியின் கன்னத்தில் உள்ள பத்து விரல்கள் என்றான் மந்திரிகுமாரன். பத்து நாட்கள் பல யுகங்களாகி கழிந்தன. பதினோராம் நாள் கிழவியை பகீரத பிரயத்தனத்துடன் சமாதானம் செய்து மறுபடியும் அவளை ராஜகுமாரியின் அந்தப்புரத்திற்கு தூது அனுப்பினார்கள். கிழவி ராஜகுமாரனின் காதல் கனவுகளை சொன்னதுதான் தாமதம். பத்மாவதி வெகுண்டெழுந்து குங்குமச்சாற்றில் கை விரல்களை தோய்த்து கிழவியின் கழுத்தின் கீழே சரியாக மூன்று விரல்கள் பதியும்படி அடித்து ஒரு ரகசிய சுரங்கப்பாதை வழியாக விரட்டிவிட்டாள். கிழவி ராஜகுமாரனிடம் ஓடி வந்து போன காரியம் பொல்லாங்கில் முடிந்த விதத்தை சொல்லி ஓவென புலம்பி கூவினாள். ராஜகுமாரன் மனம் தளர்ந்தான். ஆனால் மந்திரி குமாரனின் மதியூகம் தளரவில்லை. ராஜகுமாரா, கவலைப்படாதே. இரத்தம் போல் சிவந்த குங்குமத்தில் விரல்களை தோய்த்து மூன்று விரல்கள் பதிய அடித்து அனுப்பியதை யோசி. மூன்று நாள் முடிந்தவுடனே நேர்வழி வராமல் ரகசிய சுரங்கப்பாதை வழியாக வா என பதில் அனுப்பியிருக்கிறாள். குங்கும சிவப்பு மரண ஆபத்தையும் மங்கையரின் முத்தத்தையும் ஒருங்கே குறிக்கும் என்றான் மந்திரிகுமாரன். அளவிறந்த குதூகலமடைந்தான் ராஜகுமாரன். மூன்று நாட்கள் மூன்று யுகங்களாக ஊர்ந்து சென்றன.
நான்காவது நாள் இரவில் ராஜகுமாரன் புத்தாடைகள் புனைந்து கந்த கஸ்தூரி பரிமளாதிகளை எல்லாம் தம் மேனியில் பூசிக்கொண்டு அதி உல்லாச புருஷனாக ரகசிய சுரங்கப்பாதை வழியாக ராஜகுமாரியின் நிலவறையை அடைந்தான். அங்கே கொள்ளை அழகும் குதூகலமும் பொங்கி வழிய ஆவலாக காத்திருந்தாள் பத்மாவதி. இருவரும் ரதி மன்மதன் போல் கணமேனும் பிரியாமல் அந்த நிலவறைக்குள்ளேயே பத்து நாள் வரை மிகுந்த உல்லாசத்தில் மெய்மறந்து இருந்தார்கள். பிறகு ராஜகுமாரனுக்கு சுய நினைவு வந்ததும் ஒரு கணமும் பிரிந்தறியாத உயிர் தோழனான மந்திரிகுமாரனை இவள் மீதுள்ள மையலால் இத்தனை நாள் வரை மறந்து போனோமே என்று உள்ளம் வருந்தி முகம் வாடினான். இன்ப இன்னிசையில் அபஸ்வரம் போல காதலனின் முகம் வாடியதைக் கண்ட பத்மாவதி உள்ளம் பொறுமினாள். அதன் காரணத்தை அறிந்ததும் மந்திரிகுமாரன் மீது அவளுக்கு பொறாமை ஏற்பட்டது. என் நேரமும் தன் அருகிலேயே இருந்து தன் அழகையே பருகி தன் நினைப்பாகவே உருக வேண்டிய காதலன் மந்திரிகுமாரனை நினைத்து உருகுவது அவளுக்கு அடியோடு பிடிக்கவில்லை. மந்திரிகுமாரனின் புத்தி கூர்மை ஆட்டுகிறபடி ஆடும் பதுமையாக தன் காதலன் விளங்குவது தன் நிரந்தர காதலுக்கே கேடு விளைவிக்கும் என்று கருதினாள். நிலவறையில் பத்து நாளாக நடத்தி வந்த காந்தர்வ மணத்தின் ரகசியமெல்லாம் மந்திரிகுமாரன் மூலம் வெளியுலகிற்கு பரவிவிடக்கூடாதே என்றும் பத்மாவதி பயந்தாள். அந்த எண்ணக்கசப்பில் கோபம் கொண்டவளைப் போல எழுந்து சென்று தேன் அமுதில் விஷம் கலந்து கொண்டு வந்து, ஆசை காதலனே, இந்த தேன் அமுதை என் வெகுமதியாக உன் மந்திரி குமாரனுக்கு கொடுத்து குடிக்க செய்து அதன் பின் அவரையும் அழைத்து வந்து விடுங்கள் என்று கொடுத்தனுப்பினாள் பத்மாவதி. ராஜகுமாரன் பிரியமாய் கொண்டு வந்து கொடுத்த விஷ அமுதை சந்தேக மனதோடு வாங்கி பார்த்து, என்னை கொல்லவோ இந்த விஷம் கொண்டு வந்தாய் என்று சொல்லிவிட்டு அதை தெருநாய் ஒன்றின் முன் வைத்து குடிக்கச் செய்தான். அதை குடித்த நாய் அத்தருணமே உயிர் நீத்தது. ராஜகுமாரன் கோபத்துக்கும் தாபத்துக்கும் நடுவில் மனங்குமுறி அழுதான். ராஜகுமாரா, புத்திசாலிகளுக்குத்தான் இந்த உலகத்தில் அதிக ஆபத்து. ஆயினும் கவலைப்படாதே. அவள் நம்மை கொல்ல தந்திரம் செய்தாள். அவளை நம் தேசம் கொண்டு போக நாம் ஒரு தந்திரம் செய்வோம். நீ மறுபடியும் அவளிடம் போ. எனக்கு அமுதை கொடுத்தவுடன் அவளிடம் ஓடி வந்ததாக சொல்லி அவளோடு ஆசையாக இரு. இரவில் அவள் ஆனந்தத்தின் களைப்பில் அயர்ந்து நித்திரை செய்யும் போது அவள் கழுத்திலுள்ள முத்து மாலையை கழற்றி கொண்டு அவளது கழுத்தின் கீழே மூன்று நகங்கள் பதிய ஊன்றி கிள்ளிவிட்டு இரவோடு இரவாய் வந்துவிடு என்று மந்திரிகுமாரன் யோசனை கூறி அவனை அனுப்பினான். ராஜகுமாரனும் அவ்வாறே செய்து வந்தான். பொழுது விடிந்ததும் இருவரும் ஊரை விட்டு கிளம்பினார்கள். மந்திரிகுமாரன் தவயோகியைப் போலவும் ராஜகுமாரன் அவரது தவ சிஷ்யன் போலவும் வேஷமணிந்து ஊரின் எல்லையிலுள்ள சுடுகாட்டை அடைந்தார்கள். போலி யோகி போலி நிஷ்டையில் அமர்ந்தார். அவரது மந்திராலோசனையின் பிரகாரம் சிஷ்ய வேஷமிட்ட ராஜகுமாரன் முத்துமாலையை தூக்கி கொண்டு போய், எவரும் கண்டிராத முத்துமாலை, எவராவது விலைக்கு வாங்குவாருண்டா என்று கூவிய வண்ணம் அரண்மனை ஆசார வாசலிலே அலைந்தான். அரசன் காளிங்கராயன் அவனைக் கண்டு முத்துமாலைக்கு விலை கேட்டான். ராஜாதிராஜனே, விலை எனக்கு தெரியாது. சுடுகாட்டில் வயோதிகரான என் தேவகுரு தவம் செய்கிறார். முத்துமாலை வேண்டுமானால் அவரிடம் வந்து விலை பேசி வாங்கிக் கொள்ளுங்கள் என்றான். காளிங்கராயன் மயானக்கரையிலே யோக நித்திரை புரியும் போலி குருவின் காலடியில் வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து, முனிசிரேஷ்டரே, இந்த அதிசயமான முத்துமாலை உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டான். அதற்கு போலி யோகி ஒரு பெருமூச்சுடன், ராஜனே, அது ஓர் அதிசயமான கதை. நாம் சுடுகாட்டில் யோக நிஷ்டையில் இருக்கும் சமயம் ஒரு நாள் அதிலாவண்யமான ஒரு கன்னிகை நடு இரவில் ஓடி வந்து தீயில் வேகிற பிணத்தை இழுத்து தன் முன்னே போட்டுக்கொண்டு குடலை பிடுங்கி தின்று வயிறு நிரம்பியதும் நகருக்குள்ளே போவது வழக்கம். இவ்வாறு ஒவ்வொரு நடு நிசியிலும் நடப்பதைக் கண்டு அதன் மர்மத்தை அறிய விரும்பிய நான் நேற்று அர்த்த ராத்திரியில் அவள் பிணம் தின்னும் வேளையிலே என் சூலாயுதத்தை எடுத்து அவள் கழுத்தின் கீழே ஊன்றிக்கொண்டு, அழகிய கன்னிகை உருக்கொண்ட பேயே, நீ யார் என்று மிரட்டி கேட்டேன். அவள் பயந்து போய், என் பெயர் பத்மாவதி, பிணம் பிடுங்கி தின்னாவிடில் என் பசி தீராது, இதை யாரிடமும் சொல்லாதீர்கள், அதற்கு கைமாறாக இதோ என் விலையுயர்ந்த முத்துமாலையை தருகிறேன் என்று தன் கழுத்திலிருந்த இந்த முத்துமாலையை கழற்றி என் கையிலே கொடுத்துவிட்டு அவள் ஓடிப்போனாள். இதுதான் கதை, யாரிடமும் சொல்லாதீர் ராஜனே என்றார். அதை கேட்ட அரசன் அரண்டு போய் தன் அந்தப்புரத்திற்கு ஓடி வந்து தன் மகள் பத்மாவதியை அதட்டி கூப்பிட்டு, இது உன் முத்துமாலையா என கேட்டான். அவள் நாணி தலை குனிந்தாள். அவள் கழுத்தின் கீழே இருந்த மூன்று நகைக்குறிகளும் சூலாயுதத்தின் முக்குறி போல் சாட்சியம் கூறின. தன் மகள் பேய்ப்பெண் என்று நிச்சயித்துவிட்ட அரசன் தன் மந்திரியை தருவித்து ராஜகுமாரிக்கு உரிய ஆக்கினை என்னவென கேட்டான். பேரரசே, பேயாயிருந்தாலும் பெண் உருவம், கொலை தண்டனை விதித்தால் பெண் ஹத்தி தோஷம் பீடிக்கும். ஆகையால் அவளை ஊரை விட்டு ஓட்டி விடுவதே மிகவும் நல்லது என்றான் மந்திரி. அதன் பிரகாரம் நாடு விட்டு காட்டில் ஓட்டி விடப்பட்ட பத்மாவதியை ராஜகுமாரனும் மந்திரி குமாரனும் தங்களுடைய தேசத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். காதலர்களின் கதை இத்துடன் இன்பமாக முடிந்தது. ஆனால் பெண்ணை பெற்றவர்களின் கதைதான் சோகமாக முடிந்தது. ஆசையாக வளர்த்த ஒரே செல்ல மகளை பிரிந்த துக்கம் தாழாது காளிங்கராய மன்னன் ஏங்கி உயிர் நீத்தான். அவன் மனைவியும் அதே ஏக்கத்தால் உயிர் நீத்தாள். அவர்கள் இருவரும் உயிர் விட்ட பாவம் யாரை சேரும்? இவ்வாறு புதிர்கதை சொல்லி வந்த வேதாளம் கேட்ட கேள்விக்கு விக்ரமாதித்த மகாராஜன் புத்தி சாதுரியமாக சொன்ன பதிலாவது: தந்திரத்தை தந்திரத்தால் வெல்ல வேறு வழியின்றி மந்திரிகுமாரன் அந்த பேய்க்கதை திரித்தான். அவன் சொற்படி ராஜகுமாரன் செய்தான். ஆதலால் தோஷம் அவ்விருவரையும் சேராது. வரும் பொருள் உரைக்க வேண்டிய மந்திரி தீர விசாரியாமல் பத்மாவதியை காட்டுக்கு ஓட்டிவிட சொன்னதுதான் குற்றம். ஆதலின் பாவம் அந்த மந்திரியையே சேரும் என்று சொன்னது.